இருளை கெடுத்து என் எண்ணமெலாம் இனிது முடிய நிரம்புவித்து மருளை தொலைத்து மெய்ஞான வாழ்வை அடையும் வகை புரிந்து தெருளை தெளிவித்து எல்லாஞ்செய் சித்தி நிலையை சேர்விந்தே அருளை கொடுத்து எந்தனை ஆண்டோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே. இருளை கெடுத்து என் எண்ணமெலாம் இனிது முடிய நிரம்புவித்து மருளை தொலைத்து மெய்ஞான வாழ்வை அடையும் வகை புரிந்து தெருளை தெளிவித்து எல்லாஞ்செய் சித்தி நிலையை சேர்விந்தே அருளை கொடுத்து எந்தனை ஆண்டோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே.